தற்போதைய செய்தி, மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு எதிரொலியாக காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்டறியலாம். வணக்கம் சக்திவேல், விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து நல்ல மழை பெய்து வருவதன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இன்று காலை அதிகரித்துள்ளது. அதாவது கடந்த சில தினங்களாக வினாடிக்கு 6000 கனஅடி வந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது இன்று 20,505 கனஅடியாக அதிகரித்தது. இது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மேட்டூர் அணை நீர்மட்டம் 119 அடியாக இருக்கும் நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பதன் காரணமாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக விரைவில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி எட்டும் பட்சத்தில் மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய உபரிநீர் முழுவதுமாக 16 பாலம் என்ற உபரிநீர் போக்கின் வழியாக வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. எனவே இந்த உபரிநீர் போக்கி வெளியேறும் பகுதியில் உள்ள காவிரி கரையோர மக்களுக்கு தற்போது வருவாய்த்துறையின் சார்பில் ஒலிபெருக்கி மூலியமாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு கட்டங்களாக பல்வேறு குழுக்களாக பிரித்த வருவாய்த்துறையினர் அந்த காவிரி கரையோர மக்களிடம் ஒலிபெருக்கியின் மூலம் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், காவிரி கரை வெள்ள அதாவது நீர்வரத்து எந்நேரமும் திறந்துவிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது, எனவே பாதுகாப்பு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். விரைவில் அந்த மேட்டூர் அணை 120 அடியை மீண்டும், அதாவது இரண்டாவது முறையாக மீண்டும் எட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டும் பட்சத்தில் அணைக்கு வரக்கூடிய நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தனலட்சுமி.